இப்ப தற்காலத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் சொல்லக்கூடிய தமிழ் கடவுள் அப்படின்னா முருகன் தான்ப்பா அப்படின்னு எல்லாருமே முன்வைக்கக்கூடிய, நான் மற்ற கடவுள்களை வேண்டலனாலும் எனக்கு முருகன் அப்படின்றவர் தமிழ் கடவுள், அதனால எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் முருகன் அப்படின்றவரு தமிழ் கடவுளா? எதை வச்சு நம்ம அவரை தமிழ் கடவுள் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க? உங்களுடைய கருத்து என்ன?
நிறைய காரணங்களுக்காக அவர் தமிழ் கடவுள். ஒன்று, தமிழ் இலக்கியங்களில் எங்கே கடவுளை பற்றிய செய்திகள் வந்ததோ அங்கிருந்தே முருகனுடைய செய்திகள் வருகிறது. வேலன் வழிபாடு, வேலன் வெறியாடல், இதெல்லாம் அப்போதிலிருந்து வரும். திருமுருகாற்றுப்படை முருகனை பற்றி மட்டுமே பாடக்கூடிய ஒரு இலக்கியம். மாயோன் மேய காடுரை உலகமும் பாட்டுல அந்த சேயோன் மேயங்கிறதுல முருகனை பற்றிய ஒரு குறிப்பு, அது சிவபெருமானையும் சொல்லும் முருகனையும் சொல்லும்.
மாயோன் மேய காடோடு.
அப்போ முருகனுடைய இலக்கிய வரலாறு எடுத்துக்கிட்டீங்கன்னா எங்கேயுமே மிஸ் ஆகாத ஒன்று. இப்போ விநாயகர் எடுத்துக்கிட்டீங்கன்னா சங்க காலத்துல இல்லை, பின்னாடி தான் வராரு. ஆனா முருகன் எடுத்துக்கிட்டீங்கன்னா சங்க காலத்துல இருந்தே வர்றதை நம்மளால பார்க்க முடியுது. இது ஒண்ணு. ரெண்டாவது, ஆலய ரீதியான ஒரு சமய ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா முருகனுடைய அறுபடை வீடுகளும் தமிழ்நாட்டுக்குள்ள மட்டுமே இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. புராண ரீதியா பார்த்தீங்கன்னா முருகனுடைய எல்லா திருவிளையாடல்களும் தமிழ்நாட்டுக்குள்ள மட்டுமே நடந்த மாதிரி தான் இருக்குது. ரெண்டாவது, முருகன் தமிழ்ச்சங்கத்திலே இருந்து அதை நடத்தினான் என்று நாம நம்புறோம். அருணகிரிநாதரை பிடிச்சி நாக்குல ஓம்னு எழுதி சமஸ்கிருதத்தை பாட சொல்லலை, இந்திய பாட சொல்லலை, தெலுங்க பாட சொல்லலை, முத்து முத்தாக தமிழ் இருக்கிற போது என்ன குறை, முத்து என்று சொல்லியே பாடுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கரை சக்தி சரவணன்னு அருணகிரிநாதர் பாடுறாரு. இப்போ முருகன் தமிழ் கடவுளான்னு கேட்டா ஒன்னே ஒண்ணுதான். இப்போ நான் இருக்கேன், எனக்கு ஒரு 16-17 லாங்குவேஜ் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்னை பத்தி ஒரு ஒரு நல்ல பாட்டு பாடணும்னு ஆசைப்பட்டா நான் எதுல பாட சொல்லி கேட்பேன் தெரியுமா? எனக்கு எது ரொம்ப பிடிச்ச லாங்குவேஜோ இல்லை எது என் லாங்குவேஜோ அதுல எனக்கு பாடுன்னு சொல்லி நான் சந்தோஷமா கேட்பேன். அப்ப முருகன் வந்து தமிழ்ல பாடு அப்படின்னு கேட்டிருக்காரு அப்படின்னா அப்ப முருகன் தமிழ் கடவுள் தான் அப்படிங்கிறத வந்து நாங்க ரொம்ப ஆழமா நம்புறோம். முருகனுடைய கதைகள் எல்லாம் அப்படித்தான். அதாவது பாருங்க, ஒரு தெய்வம் வந்து இங்க இருக்கிறவன் போய் விழும்பி வேண்டி வேண்டி விழுந்து விழுந்து பாடலாம். ஒரு தெய்வம் வந்து என்னை பாடு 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 பாடுன்னு கேட்கணும்னா முருகன் வந்து அதை செஞ்சிருக்காரு. பொய்யாமொழி புலவர்னு ஒருத்தர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் இடைக்காலத்துல வாழ்ந்த ஒருத்தர், ரொம்ப கர்வம் பிடிச்ச ஒரு ஆள். அவர் எப்படின்னா, நான் சிவபெருமானை பாடுவேன், பார்வதியை பாடுவேன், வேற யாரையும் பாட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கர்வமான ஒரு ஆள். முருகப்பெருமான் கனவுல போய் ரொம்ப நல்லா பாடுறடா, ஜோரா பாடுற, என்னை பத்தி ஒரு பாட்டு பாடு அப்படின்னப்ப இவர் பாட மாட்டேன்னுட்டார். பாட மாட்டேன்னு சொன்னா பரவாயில்ல, இன்னும் அசிங்கப்படுத்துற மாதிரி என்ன சொல்லிட்டாரு, கோழி சீர்பாடும் வாயால் குஞ்சா முருகனை பாடுன்னுட்டார். நான் கோழியை பாடுறேன்டா, கோழி குஞ்சு உன்ன நான் ஏன் பாடுவேன், பாட மாட்டேன்னுட்டார். எவ்வளவு பெரிய அவமானம் முருகனுக்கு அது. இப்ப முருகன் என்ன பண்ணிருக்கணும், வேல் எடுத்து ஒரே கண்ணுல ஏத்திருக்கணுமா இல்லையா? ஒண்ணும் அல்ல. முருகன் வந்து கருணை கடவுள். அவர் எப்பவுமே ரொம்ப ரொம்ப பண்ண மாட்டார். சூரனை வதம் பண்ண பிறந்தார், ஆனா அவரையே வதம் பண்ணல, மயிலா சேவலா மாத்தி பக்கத்துல உட்கார வச்சுட்டார். கருணையே அதுதான் முருகன். இப்ப முருகன் என்ன பண்ணார் பாருங்க, சரி சரி எனக்கு ஒரு நேரம் வரும் நான் பாத்துக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு, ஏதோ ஒரு வறுமை வந்தது, ஒரு ராஜாவை பாடிட்டு பொன் மூட்டை வாங்கிட்டு காட்டு வழியா வந்துட்டு இருக்காரு பொய்யாமொழி புலவர். இதுதான் சரியான நேரம்னு தலைவர் இறங்கி வராரு வேடனா. மூட்டையை புடுங்கிக்கிட்டாரு. மூட்டையை குடுறா எனக்கு வேணும்னு கேட்கிறாரு. அப்படியா, மூட்டை தரணும்னா நீ ஒண்ணு பண்ணணுமே, என்ன பண்ணணும்? என்னை பத்தி ஒரு பாட்டு பாடுங்கிறான். யாரு? வேடனா வந்தவர் சொல்றாரு. இப்ப மூட்டை வேணும், பாடிதான் ஆகணும். சரி உன் பேர் என்ன? பாடி தொலைக்கிறோம் சொல்லு அப்படிங்கிறாரு. என் பேரா? என் பேரு முட்டை அப்படிங்கிறாரு. முட்டையா, அப்படி இல்லாம ஒரு பேர் வைப்பாங்க அப்படின்ட்டு பொய்யாமொழி புலவர் ஒவ்வொரு பாடல்லையும் முடிய முடிய முட்டை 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 முட்டையிலையும் முடிய முடிய பாடி முடிச்சிடுறாரு. முடிச்சோடனே இப்ப முருகன் வேடனா வந்தார்ல, அவர் கேட்டாரு, ஏமா நீ பெரிய புலவன் தானே, முட்டை பெருசா குஞ்சு பெருசான்னு கேட்டாரு. அவன் சொன்னா முட்டையை விட குஞ்சு தான் பெருசுன்னு. அப்புறம் அதை விட சின்ன இருக்க முட்டையை போய் பாடிட்ட அப்படின்னு உடனே தான் இவருக்கு புரியுது, கோழி சீர் பாடும் வாயால் குஞ்சா முருகனை பாடேன். நீ எந்த முருகனை பாட மாட்டேன்னு நீ உன்னை முட்டையவே பாட வச்சுட்ட பத்தியான்னு சொல்லக்கூடிய இடங்கள்லாம் பார்க்கும்போது எங்கள் மண்ணின் மொழியோடு எங்கள் மண்ணின் மக்களோடு இயைந்தும் கலந்தும் கதைகளாக இருக்கிற ஒரு தெய்வமாக முருகன் இருக்கிறார் என்றால் முருகனை தவிர வேறு எந்த தெய்வத்தை நாங்கள் தமிழ் கடவுள் என்று சொல்வது?